ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashion. இன்றைக்கி இந்த வீடியோவில் பியோர் ஐம்பொன் அண்ட் வந்து ஃபார்மிங் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற அப்டேட்ஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டாக ரிசீவ் ஆகும். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் வரும், கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க தெரிஞ்சுக்கோங்க அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னன்றதையும் பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் இந்த சூப்பர்வான சரடு தான் வந்துட்டு இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். பார்க்குறதுக்கு அச்சசல் தங்கம் மாதிரியே இருக்கும். நைன் ஒன் சிக்ஸில் நீங்கள் வாங்கி வியர் பண்ணிங்கன்னா ஒரு அஞ்சு சவரனில் வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு அழகான சரடு. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். கிவ் அவே கிஃப்ட்டுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். என்ன பண்ணணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், வீடியோக்கு லைக் பண்ணியிருக்கணும் அண்ட் கமெண்ட் செக்ஷனில் நல்ல ஒரு கமெண்ட்மே பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலயமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் வந்துட்டு நம்ம கொடுத்துடலாம். அந்த ஒரு லக்கி வின்னர் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸோட கேட்லாக் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் டெய்லி அப்டேஷனில் கொடுத்துட்ருக்கோம். ரீசேலிங் பண்ணுறவங்க, இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க எல்லாருமே வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே ஒன் பை ஒன் கலெக்ஷன்ஸ் நம்ம போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சூப்பர்வான லக்ஷ்மி பெண்டன்ட் இருக்கக்கூடிய டாலர் செயின் தான். இந்த செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி யூஸ்க்கு தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் செயினை விடவே கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். ஸோ டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் இருக்கக்கூடிய செயின் இது. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ரியல் கோல்டு மாதிரி, அச்சசல் தங்கம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். ஆல்ரெடி நம்ம வந்துட்டு இதை இந்த செயின் கலெக்ஷன்ஸில் நிறைய டாலர்ஸ் வந்து போட்டிருக்கோம். ஸோ இதில் வந்துட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம லக்ஷ்மி டாலர் போட்டிருக்கோம். சூப்பரான ஒரு collections. Five fifty rupees plus shipping மட்டும்தான், ஐநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த வேலும் மயிலும் தான். இந்த கலெக்ஷன்ஸ் உங் நம்மக்கிட்ட ஹாட் சேலிங்கான கலெக்ஷன்ஸ். இது வந்து ஷார்ட் செயின், லாங் செயின் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து வீடியோவில் காமிச்சிருக்கோம். ஷார்ட் செயின்லேயும் லாங் செயின்லேயும் வந்துட்டு இந்த டைப் ஆஃப் செயினில் வந்துட்டு நம்ம போட்டது கிடையாது. ஸோ இப்போ வந்துட்டு இந்த மாதிரி ஒரு டைப்பில் வந்து ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, எனக்கு வந்துட்டு இந்த செயினில் இந்த டாலர் போட்டு கொடுங்கன்ட்டு. ஸோ அவங்களுக்காக தான் இதை வந்து நாங்கள் ரெடி பண்ணோம். அப்படியே வீடியோக்கும் வந்துட்டு காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சேம் ப்ரைஸ் தான், five fifty rupees plus shipping. வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சூப்பர்வான ஃபார்மிங் பென்டன்ட் தான். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டாலரோட டாலர் செயினாக வந்துட்டு அட்டாச் பண்ணி காமிப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பென்டன்ட் மட்டும் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா நியூ டிசைன்ஸ். இதெல்லாம் வந்துட்டு இதுக்கு முன்னாடி நம்ம போட்டதில்லை. ஸோ ஆல்ரெடி கலெக்ஷன்ஸில் இதுவும் இப்போ வந்துட்டு நல்லா ட்ரெண்டிங்கான ஒரு டிசைன். இது சூப்பர்வான ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபார்மிங்கில் பேக் சைட் ஃப்ரண்ட் சைட் பார்த்திங்கன்னா சூப்பர்வான ஒரு ஃபினிஷிங்கில் இருக்கும். ஒரு பக்காவான ஃபினிஷிங்கில் கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே பாருங்கள் சூப்பராக இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் இதுவும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த டாலர் உங்களுக்கு எந்த செயின் பிடிச்சிருக்கோ அது கூடவே நாங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். ஸோ இந்த டாலர் இந்த செயின் வேணும்னு சொல்லிட்டிங்கனாலே போதும். ஆல்ரெடி போட்டிருக்க டாலர் செயினில் கூட நீங்கள் வந்துட்டு டாலர் செலக்ட் பண்ணிவிட்டு எனக்கு செயின் வந்து சேஞ்ச் பண்ணி தரணும் அப்படின்னாலும் மாற்றிக்கலாம். ரொம்ப ஒரு சூப்பர்வான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு பார்த்திங்கன்னா டைமண்ட் லுக்கில் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல க்ளோயிங்கான ஒரு கலெக்ஷன்ஸ். இந்த குட்டி குட்டி ஒர்க் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக பண்ணி காமிச்சிருப்பாங்க. அதேமாதிரி இந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ விழுந்துரும் அப்படின்ற ஒரு பயமே வந்துட்டு வேணாம். அழகான ஒரு ஏடி ஸ்டோனில் ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ எது வேணும்னாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஒரு அழகான கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம பேங்கிள் கலெக்ஷன்ஸில் கொஞ்சம் வந்து கோல்டு மாதிரியே இருக்க கலெக்ஷன்ஸ், நியூ அரைவல். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இந்த சூப்பர்வான பீகாக் டிசைனில் இருக்கக்கூடிய பேங்கிள் தான். ஸோ கோல்டு மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. பார்த்திங்கன்னா உங்களுக்கு நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ். அவ்வளோ ஒரு சூப்பர்வான கலெக்ஷன்ஸ். கம்ஃபர்டபுளாக நீங்கள் வியர் பண்ணுறதுக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அழகான ஒரு பேங்கிள். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா four double nine plus shipping. வேணுன்றவங்க அப்படி ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆறு சவரனில் வளையல் பண்ணி போட்டிங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ வெயிட்டாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, உங்களுக்கு ஆறு நீங்கள் கோல்டு வளையெல்லாம் வியர் பண்ணால் எப்படி வெயிட்லெஸ்ஸாக இருக்குமோ அதே மாதிரி வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா four double nine plus shipping. வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. சைஸ் மென்ஷன் பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணணும். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா two point six, two point eight, two point ten மூணு சைஸ் வந்துட்டு அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பர்வான collections, four double nine plus shipping. அடுத்தும் அதே மாதிரி ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன், சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. Four double nine plus shipping. Next பார்த்தீங்கன்னா இந்த டைப் ஆஃப் சரடு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஆல்ரெடி நம்ம போன வாட்டி வீடியோவிலேயே காமிச்சிருப்போம். ஸோ நல்ல ஒரு ஹாட் சேலிங்கான ஒரு கலெக்ஷன்ஸ். அச்சசல் தங்கம் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. ரியல் கோல்டில் நீங்கள் வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு லுக்கில் இருக்கும்.
இது போன வாட்டி நம்ம ரீஸ்டாக்கிங் பண்ணிட்டு வந்தோம். ஸோ அதே கலெக்ஷன்ஸ் தான் இது. சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. பார்த்தீங்கன்னா வாங்கினவங்க எல்லாருமே வந்துட்டு சூப்பராக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. Thank you so much. Real gold மாதிரி இருக்குது மேம், நைன் ஒன் சிக்ஸ் மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு நான் பின் பண்ணி விடுறேன் பாருங்கள். ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. இது நீங்கள் தங்கத்தில் வியர் பண்ணியிருக்கீங்களா இல்லை கவரிங்கில் வியர் பண்ணியிருக்கீங்க அவ்வளோ ஈஸியாக கண்டே பிடிக்க முடியாது. அந்தளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு பார்த்தீங்கனாலே வந்துட்டு டிஃப்ரென்ஸ் வந்து பெருசாக எதுவுமே தெரியாது. மார்க்ஸ் வேணால் வச்சு கண்டுபிடிக்கலாம். இந்த இங்கெல்லாம் வந்துட்டு கோல்டில் பார்த்தீங்கன்னா இங்கே அந்த ஜுவல்லோட மார்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை வேணால் வச்சு கண்டுபிடிக்கலாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பர்வான குவாலிட்டியில் இருக்குது. ரியல் கோல்டு மாதிரி இருக்குது. வாங்கினவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஃபீட்பேக் அதான் சொல்லியிருந்தீங்க. Thank you so much. மறுபடியும் கலெக்ஷன்ஸை வந்து கொண்டு வந்தாச்சு. வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். Four fifty rupees plus shipping. So அதே மாதிரி வந்துட்டு நான் போன வாட்டி சொன்னேன், அந்த பத்து படி சரடும் அஞ்சு படி சரடும் லிமிட்டெட் ஸ்டாக் தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து ஆல்ரெடி ப்ரீ புக்கிங் பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே அனுப்பியாச்சு. அனுப்பிட்டு ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லியிருந்தேன் டென் பீசஸ் போல் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மறுபடியும் ஃபுல் ஸ்டாக் கொண்டு வந்தாச்சு. இப்போ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ போன வாட்டி வந்து ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சு, வந்து அப்டேட் பண்ணுறோன்னு சொல்லியிருந்தவங்க வீடியோ பார்க்குறீங்கன்னா நீங்கள் உடனே வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, இமேஜ் ஷேர் பண்ணிவிட்டு. ஸோ இது வந்துட்டு பத்து படி சரடு, பத்து படி சரடு பியூர் ஐம்பொன் சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். அதே ரேட்டு தான் இது வந்து கொண்டு வந்தாச்சு. ஃபுல் ஸ்டாக் இருக்குது. இப்போ வந்துட்டு பீசஸ் கணக்கெலாம் அப்படிலாம் இல்லை. போன வாட்டி வந்து நம்ம ஒரு டென் பீசஸ் போல் தான் இருக்குது பேலன்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த வாட்டி ஃபுல் ஸ்டாக் இருக்குங்க. வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பர்வான கலெக்ஷன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சு படி சரடும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஸ்டாக் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். சூப்பர்வான ஒரு கலெக்ஷன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஐம்பொன் முகப்பு செயின் ரொம்ப அழகாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பீகாக் டிசைன் வந்திருக்கும். சரடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு செயின் சரடு தான் வந்திருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. ஐநூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஐம்பொன் பேங்கிள் தான். ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஃபுல் ஸ்டாக் இருக்குது. இப்போ ரீஸ்டாக்கிங் பண்ணியாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு white green with pink and வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் க்ரீனு, White with ruby and full white. இது நாலுமே வந்துட்டு ரீஸ்டாக்கிங் பண்ணியாச்சு. சைஸ் வந்து பார்த்திங்கன்னா மூணு சைஸ் தான் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். Two point eight, two point six, two point ten இந்த சைஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். அதே ப்ரைஸ் தான், ஐநூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இது வந்து ரீஸ்டாக்கிங். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர்வான கேரளா செட் தான் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ வெட்டிங் ஃபங்க்ஷன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதை ப்ரைடல் செட் கூடவே அழகாக போட்டு போகலாம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நெக்லஸ் அண்ட் வந்துட்டு ஆரம். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ இது நம்மக்கிட்ட ஒரு காலத்தில் ஃபாஸ்ட் மூவிங்கில் இருந்தது. இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த வீடியோ சர்ச் பண்ணி பார்க்குறவங்க அப்படி இருக்கவங்களாம் ஆர்டர் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். நீங்கள் வெட்டிங்க்கெலாம் போகிறீங்க அப்படின்னா நிறையெல்லாம் வியர் பண்ணவே தேவையில்லை. இந்த ஒரு ஆரம் நெக்லஸ் போட்டாலே போதும், அவ்வளோ நிறக்க நீங்கள் நிறைய ஜுவல் வியர் பண்ணியிருக்க மாதிரி இருக்கும். இதில் சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மி பென்டென்ட் வந்திருக்கும். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திலகம் டிசைன்ஸ் டாட் டாட்டாக வச்ச மாதிரி ஒரு டிசைன், சென்டரில் ஹார்ட் டிசைன்ஸ், இதெல்லாமே சேர்ந்து ஒரு கோர்வையாக வந்திருக்கும். ஒரு சூப்பர்வான ஒரு கலெக்ஷன்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க ஆர்டர் பண்ணியிருக்காங்க நம்மக்கிட்ட. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் ட்ரிபிள் நைன் மட்டும்தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க மஞ்சள் நீராட்டு விழா இருக்குது, அதுக்காக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. இப்போது இன்றைக்கி வந்துட்டு இவங்களுக்கு டெஸ்பேச் பண்ண போகிறோம் நம்ம. ஸோ டெஸ்பேச் பண்ணுறதுக்காக தான் எடுத்தோம். ஸோ இதெல்லாம் வந்து வீடியோவில் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் வந்துட்டு அப்படி ஒரு ஃபங்க்ஷனுக்காக ஒரு கஸ்டமர் வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஃபுல் செட் வந்துட்டு கேட்டிருக்காங்க. இது நம்ம வந்து இன்றைக்கி டெஸ்பேச் பண்ண போகிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது நெக்லஸ். ஸோ இது கூட உங்களுக்கு பேக் செயினுமே வந்துடும். சூப்பர்வான ஒரு set, Kerala set, real gold மாதிரி இருக்கும். ஸோ இவ்வளோ பெருசாக இருக்குமே இருக்கே, வெயிட் இருக்குமா அப்படின்னா வெயிட்டே இருக்காதுங்க. நீங்கள் கோல்டில் வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ, ஒரு பதினஞ்சு சவரன் அந்த மாதிரி வியர் பண்ணும்போது எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க இருக்கும். வெயிட்டே இருக்காது. சூப்பர்வான ஒரு செட்டு. ஸோ வேணுன்றவங்க நீங்களும் ஆர்டர் வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த அழகான மூணு லக்ஷ்மி இருக்கக்கூடிய டாலர் செயின் தான் பார்க்க போகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்லேயே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. சூப்பர்வான ஒரு டிசைன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி எயிட் இன்ச்சஸ் வந்துட்டு டாலர் செயின் வந்துடும். ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு அழகான டாலர் செயின். அண்ட் இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா சூப்பர்வான ஒரு பேண்டன்ட் வந்துடும். ஒரு சூப்பர்வான collections eight double nine plus shipping மட்டும்தான். வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சூப்பர்வான கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.